அன்புள்ள அடியார்களே, அடியேன் தற்சமயம் கிரிவலம் சென்று கொண்டிருக்கின்றேன். ஈசான மூலையில் இருக்கின்றேன். இந்த வயதான அம்மையாரை காணுங்கள். இவர்களுக்கு சுமார் எண்பத்தைந்து வயதாகிறது. ஆரோக்கியமாக இருக்கும் நம் அடியார்கள் பலர் கிரிவலம் வர முடியாத நிலையில் இந்த பர்வதி அம்மாள் பார்வதி அம்மாள் இந்த தாயார் மிகவும் எட்டு மணிக்கு ஆரம்பித்து இப்பொழுது மணி இரண்டு முப்பது வரை பதினான்கு கிலோமீட்டர் மிக சிறப்பாக கிரிவலம் வந்து கொண்டிருக்கின்றார். ஐயா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
Uh, we are basically from Andhra Pradesh, Kurnool.
அவர் சொந்த ஊர் வந்து ஆந்திரா. இப்போ இருக்கிறது
Uh, Kurnool.
Kurnool Kurnool
Kurnool.
Hmm.
கிரிவலம் வந்துக்கிறீங்களா?
Uh, yeah.
ஐயோ,
Uh, yes, to so uh, my mother-in-law place is Chennai actually.
ஓ, உங்களோட மதன் பிளேஸும் சென்னை. ஓகே, மகிழ்ச்சியாக இருக்காம்மா? You are happy?
ఏమట భగవంతుని సంతోషమే కదా, భగవంతుడు నడిపిస్తుండాడని నడుస్తామని భగవంతుని దయ, అది మనదేం లేదు వాంది.
Uh, మీకు సంతోషంగా ఉందా? So so it's all God's blessing.
அடியார்களே, இந்த தாயார் மிகவும் அண்ணாமலை உண்ணாமலையன் அருளால் மிக சீரும் சிறப்புமாக பல்லாண்டு வாழ எல்லாம் அடியாரும் சார்பாக பிரார்த்தனை செய்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி அடியார்களே, மிக்க நன்றி.